சனிப்பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள். மனிதர்கள் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப பலன்கள் அளிக்கும் சனி பகவான் மீன ராசியில் பெயர்ச்சியாகிறார். சனிப்பெயர்ச்சி இந்த ஆண்டின் மிக முக்கிய ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. சனிப்பெயர்ச்சியின் தாக்கம் எந்த ராசிகளுக்கு அனுகூலமாக இருக்கும், எந்த ராசிகளுக்கு பிரச்சனைகள் ஆரம்பமாகும், மேஷம் முதல் மீனம் வரை அனைத்து ராசிகளுக்குமான பலன்களை வாருங்கள் பார்க்கலாம். இன்று சனிப்பெயர்ச்சி கும்பராசியிலிருந்து மீன ராசியில் பெயர்ச்சியாகிறார். இருந்தாலும் நிறைய கோவில்களில் இன்று சனிப்பெயர்ச்சியானது கடைபிடிக்கவில்லை. ஏன் என்ற காரணமும் அதன் விளக்கமும் இந்த வீடியோவின் என் கார்டில் கொடுக்கிறேன், அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளவும். மேஷம் சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் ஏற்றத்தை அளிக்கும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். நீண்ட நாள் ஆசை ஒன்று இப்பொழுது நிறைவேறும். ரிஷபராசி சனிப்பெயர்ச்சி கலவையான பலன்களை அளிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் முழுமையான ஆதரவு கிடைக்கும். பயணங்களில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எனவே ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அலுவலக பணிகளில் நல்ல பலனை அளிக்கும். மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் முழுமையான ஆதரவு கிடைக்கும். பணி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வியாபாரத்தில் லாபம் மிகவும் அதிகரிக்கும். கடகராசிக்காரர்கள் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு சனி பகவானின் அருளால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவீர்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அனைத்து பிரச்சனைகளையும் தைரியத்துடன் கையாண்டு வெற்றி காண்பீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை அளிக்கும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சோர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி தியானம் போன்றவற்றில் மனதை செலுத்துவது நல்லது. பணவரவு இந்த காலத்தில் அதிகமாகும். கன்னி ராசிக்காரர்கள் சனி பகவானின் அருளால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது திருமணம் நிச்சயமாகும். கணவன் மனைவி இடையே சிறு சண்டைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. விட்டு கொடுத்து போவதும் பேச்சுவார்த்தை மூலம் அனைத்து சண்டைகளையும் சரி செய்யலாம். கூட்டு தொழில் செய்பவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் ஒரு நல்ல பலனை அளிக்கக்கூடிய கன்னிராசியாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி தாக்கத்தால் எதிரிகள் பயம் நீங்கும். கடன் தொல்லையில் இருந்து விடுபடுவீர்கள்.
வேலை தேடிக் கொண்டிருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகளை பெறுவீர்கள். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளித்தரும். சொத்துக்களில் நீண்ட நாளாக இருந்து வந்த வில்லங்கம் நீங்கும். தடைப்பட்டிருந்த பல பணிகள் வெற்றிகரமாக நடந்து முடியும். வாழ்வில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். பணியிடத்தில் உங்கள் பணி பாராட்டப்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சியின் தாக்கம் அனுகூலமான நன்மைகளை அளிக்கும். உறவுகளில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். வீடு, வாகனம் வாங்குவதில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். எனினும் இந்த நேரத்தில் செலவுகள் அதிகரிக்கும். வாழ்வில் சௌகரியங்கள் குறைந்து காணப்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருக்கவும். மகர ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி நல்ல பலன்களை அளிக்கும். பேச்சாற்றல் மூலம் பல வெற்றிகளை காண்பீர்கள். உறவினர்கள் உடனான உறவு மேம்படும். இந்த காலத்தில் நீங்கள் செய்யும் அனைத்து பணிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். சமூகத்தில் செல்வாக்கும் உயரும். கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அருளால் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பேச்சில் நிதானமும் பொறுமையும் அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருளாதார நிலை மேம்பட்டாலும் செலவுகள் அதிகரிக்கும். மீன ராசி. சனி பகவான் மீன ராசியில்தான் பெயர்ச்சியாக உள்ளார். sani peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்வில் நிலைத்தன்மை ஏற்படும். நிதானமும் பொறுமையும் இந்த காலத்தில் மிக அவசியம். குடும்பத்தில் அமைதியான சூழல் இருக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். இப்பொழுது பரிகார ராசிகள் என்னவென்று பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, கன்னி ராசிக்கு கண்டகச்சனி, தனுஷு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, கும்ப ராசிக்கு பாத சனி, மேஷ ராசிக்கு விரய சனி. அனுகூல ராசிகள் எவை என்று பார்க்கலாம். ரிஷப ராசி லாப சனி, துலாம் ராசி ரோகஸ்தான சனி, மகர ராசி சகாயஸ்தான சனி. மத்தியம ராசிகளை பார்க்கலாம். மிதுன ராசி கர்ம சனி, கடக ராசி பாக்கிய சனி, விருச்சக ராசி பஞ்சம சனி. பனிரெண்டு ராசிகளுக்கான முழு பலன்களையும் பார்த்தோம். பரிகார ராசிகள், அனுகூல ராசிகள், மத்தியம ராசிகள் எவை என்றும் பார்த்தோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அந்தந்த ராசிக்காரர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை பிரஸ் செய்து விடுங்கள். யூடியூப் அல்காரிதம் இது மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நன்றி, வணக்கம்.